ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விஜய் டிவியின் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியிலிருந்து ரொம்பவே முக்கியமான இரண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது முதலாவதாக இந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிற ரொம்பவே முக்கியமான இரண்டு பிரபலம் யார் அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி எப்போது எந்த தேதியில் தொடங்க போகிறாங்க அப்படின்றக்கான இரண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில் உங்களுக்கு பிடித்த எந்த பிரபலம் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ரீசெண்டாக சீசன் நைன் நிகழ்ச்சியோட அதிகாரப்பூர்வமான அப்டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது விரைவில் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி தொடங்க போறதாக அறிவிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு போட்டியாளர்கள் கலந்துக்க போறதாக சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் தற்பொழுது இரண்டு போட்டியாளர்கள் கலந்துக்கிறது உறுதியா இருக்குது. அதில் முதலாவதாக விஜய் தொலைக்காட்சியில் தமிழும் சரஸ்வதியும் தொடரில் நடித்து வர சின்னத்திரை நடிகையான நட்சத்திரா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துக்கிருப்பதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக Cooku with Comali season six நிகழ்ச்சியில் கோமாளியாக பங்கேற்றுள்ள ஜன்மோனி டோலியம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துக்கிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவங்க அசாமை சேர்ந்தவங்க. தற்பொழுது தமிழ்நாட்டில் நடன நிகழ்ச்சியில பங்கேற்று வர்றாங்க. அதாவது நட்சத்திரா மற்றும் அசாமை சேர்ந்த ஜன்மோனி இந்த இரண்டு பிரபலங்கள் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சிகளை கலந்துக்க போறதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு நிகழ்ச்சி எப்போது தொடங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தற்போது வரைக்கும் அடுத்த மாதம் அக்டோபர் ஐந்தாம் தேதி இந்த ஒரு நிகழ்ச்சியை தொடங்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒன் மந்த் தான் இருக்குது. ஸோ அடுத்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில நாட்கள்ல அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. நீங்க இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.